அன்பு இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் இளம் சிறகுகள் இயேசுவுக்கே மற்றும் எங்கள் குடும்ப ஐக்கியத்தின் சார்பில் வாழ்த்துவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் ஒரு புதிய மாதம், மீண்டும் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து அவருடைய வார்த்தையை தியானிக்கும்படியான ஒரு கிருபையை தேவன் நமக்கு தந்தருளியிருக்கிறார். எனவே அவருடைய பாதத்தில் அமர்ந்து ஒரு வசனத்தை நாம் தியானிப்போம், வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 42ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம். உன் தேவன் எங்கே என்று என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னோட சொல்லி என்னை நிந்திப்பது என் எலும்புகளை உருவ குத்துகிறது போல் இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அநேக இக்கட்டுகளையும் எதிர்ப்புகளையும் சந்தித்து தன்னுடைய இருதயத்திலே வேதனையுற்றவனாக தாவீது சொல்லுகின்ற வாக்கியம்தான் இது. நம்முடைய வாழ்வில எல்லா காரியங்களும் நேர்த்தியாகவும் ஒழுங்காகவும் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது எதை பற்றியும் நாம் கலங்குவதோ அதை குறித்து பெரிதாக ஒன்றும் நினைப்பதோ இல்லை. மாறாக நம்முடைய சூழ்நிலை நமக்கு பாதகமாய் அமைகின்ற பொழுது அதை குறித்து நாம் மிகவும் யோசிக்கிறோம், கலங்கி போய்விடுகிறோம். நாம் ஒவ்வொருவரும் நாம் வாழ்கின்ற ஒரு காலகட்டத்திலே சில இக்கட்டான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும்படியான சூழ்நிலைகள் அமைகின்ற பொழுது நமக்கு எதிராய் நிற்கிற நம்முடைய எதிராளி அப்படிப்பட்ட நிலைமையில நாம் நிற்கிறோமா அல்லது விழுந்து போகிறோமா என்பதை குறித்து அறிந்து கொள்வதில் மிகவும் ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கிறார் என்பதையும், அவருடைய பார்வையே நம்மை ஏளனமாய் பார்க்கிறதாய் காணப்படும் என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று சங்கீதம் 32:10 நாம் வாசிக்க பார்க்கிறோம். மாறாக முதல் பகுதியில, ஆனால் துன்மார்க்கனுக்கோ அநேக வேதனைகள் உண்டு என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் விழுந்தாலும் எழுந்து நின்றாலும் தேவக்கரம் நம்மை தாங்கிக் கொண்டு இருக்கிறது என்பதை அவரை விசுவாசிக்கிற ஒரு சிலர் மாத்திரமே புரிந்து வைத்திருக்கிறோம். எப்போதும் போல ஒரு சத்துருவின் கூட்டம் நம்மை சூழ்ந்து கொண்டுதான் இருக்கும். எப்பொழுதும் போல இச்சக வார்த்தைகளை அவர்கள் மூலமாய் நாம் காதுகள் கேட்க சொல்லிக் கொண்டுதான் இருப்பார்கள். ஆனாலும் கர்த்தரை நம்பி இருக்கிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு. நாம் விழுந்தாலும் அவர் நம்மை தூக்கி நிறுத்துவார். நாம் அழிந்து போகாதபடி நமக்கு புதிய ஜீவனை தருவார். அவரே நம் காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்பதை அவர் மேல் வைத்திருக்கிற அசைக்க முடியாத விசுவாசத்தினாலே அதை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடும் என்பதை வெகு சிலர் மாத்திரமே நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் அப்படிதான் நமக்கு தைரியத்தையும் நம்பிக்கையும் கொடுக்கிறதா இருக்கிறது. ஏசாயா 41:10 வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினாலே உன்னை தாங்குவேன்.
கர்த்தருடைய நாமம் மாத்திரமே நமக்கு ஆறுதல். அவருடைய வார்த்தை மாத்திரமே நமக்கு ஜீவன், பலன். இந்த உலகத்தில எத்தனையோ பேர்கள் நமக்கு நம்பிக்கை கொடுத்தாலும், எத்தனையோ பேர் நமக்கு இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணினாலும், அதை எல்லாவற்றையும் தாண்டி தேவன் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்கிறதற்கு ஒன்றும் இணையாகாது என்பதை மறந்துவிடக்கூடாது. நாம் பலவீனங்களாய் காணப்படலாம், நாம் ஒருவேளை குறைவுள்ளவர்களாய் காணப்படலாம். ஆனாலும் நிறைவுள்ள தேவன் நமக்குள் இருக்கிறார். அந்த தேவன் நம்மை பலப்படுத்துவார், நமக்கு சகாயம் பண்ணுவார், நமக்கு தேவையானதை எல்லாவற்றையும் ஏற்ற நேரத்தில் செய்வார் என்பதை நாம் அறிந்து அவருக்கு நன்றி சொல்லுவோம். பெலிஸ்தியரின் பாளையத்திலிருந்து எழும்பி வந்த கோலியாத் ஒவ்வொரு நாளும் இஸ்ரவேலின் சேனைகளை பார்த்து நிந்திப்பது வழக்கம். அப்படி நிந்தித்த அதே கோலியாத்தை வீழ்த்தின தாவீதுதான் இன்றைக்கு உன் தேவன் எங்கே என்று என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னோடே சொல்லி என்னை நிந்திப்பது என் எலும்புகளை உருவ குத்துகிறது போல் இருக்கிறது என்று சொல்லுகிறவனாய் தாவீது இங்கு காணப்படுகிறான். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில அநேக கோலியாத்துக்கள் நமக்கு முன்பாக ஒவ்வொரு நாளும் எழும்பி நின்று நம்மை நிந்திப்பதும் நம்மை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்று நினைப்பதும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒன்றை மட்டும் மறந்துவிட வேண்டாம், இவை எல்லாவற்றின் மத்தியிலும் நம்மை தூக்கி நிறுத்துகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்முடைய கரத்தை பலப்படுத்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை வழிநடத்துவார். இந்த மாதம் முழுவதும் நமக்கு அவர் போதுமானவராக இருப்பார். அவருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணித்து ஜெபிப்போம். திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமேன். திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமேன். கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன், கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன், உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன், உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
நேசிக்கிற அன்பின் நல்ல ஆண்டவரே, மீண்டும் ஒரு மாதத்தை எங்கள் வாழ்விலே நீர் தந்து உம்முடைய சமூகத்திலே காத்திருக்க செய்து உம்முடைய வசனங்களை தியானிக்க கிருபை தந்தீர். உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுக்கு எதிராக எழும்புகிற எல்லா எதிர்ப்புகளின் மத்தியிலும் எங்களுடைய சத்துரு எங்களை நிந்திப்பதும், எங்கள் சத்துரு எங்களை விழத்தள்ள பார்ப்பதும், எங்கள் சத்துரு எங்கள் மேல் ஜெயம் கொள்ள நினைப்பதும், ஆண்டவரே, அப்படியான சூழ்நிலைகள் மத்தியிலும் தேவன் எங்களுக்கு பலன் கொடுக்கிறவராய் ஜெயிக்க வைக்கிறவராய் இருக்கிறீர். அந்த ஜீவனுள்ள ஆண்டவருடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதிலும் உம்முடைய கரம் எங்களுக்கு போதுமானதாக இருக்கட்டும். நீர் எங்களுக்கு ஆலோசனை சொல்லும். நீர் உம்முடைய கரத்தை நீட்டி எங்களை தொட்டு ஆசீர்வதியும், எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும். எங்கள் சூழ்நிலைகள் மத்தியிலே நீர் எங்களுக்கு போதுமானவராக இருந்து உம்முடைய வார்த்தையினாலே எங்களை தைரியப்படுத்தும். ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கிருபை சூழ்ந்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.